Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனம். இப்போதும் நீங்கள் என்றென்றைக்கும் இந்த நல்ல தேசத்தை சுதந்திரமாய் அனுபவித்து உங்களுக்கு பிறகு அதை உங்கள் பிள்ளைகளுக்கு சுதந்திரமாய் பின்வைக்கும் பொருட்டாக நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் கைக்கொண்டு விசாரியுங்கள் என்று கர்த்தரின் சபையாகிய இஸ்ரவேல் அனைத்தின் கண்களுக்கு முன்பாகவும் நமது தேவனுடைய செவி கேட்கவும் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். இந்த வார்த்தையை பார்க்கும்போது கர்த்தர் நம்ம கிட்ட பேசுற காரியம் என்னன்னா, நம்ம இப்ப தங்கி இருக்கிற இந்த நல்ல தேசத்துல நம்மளுடைய சுதந்திரம், நம்மளுடைய வீடு, நம்மளுடைய சொத்து பத்துக்கள்னு நினைச்சுக்கலாமே. இது அதுதான் சொல்லுது. இந்த நல்ல தேசத்தை சுதந்திரமாய் அனுபவித்தது நம்ம மட்டும் இல்ல, நம்ம பிள்ளைக்கும் போனோம்னா நம்ம என்ன செய்யணுமா, அவருடைய கற்பனைகளின்படி நடக்கும் போது அது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு, நம்மளுடைய சுதந்திரத்துக்கு அது போய் சேரும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு வீடை கட்டியிருப்போம், கஷ்டப்பட்டு நிலத்தை வாங்கியிருப்போம், கஷ்டப்பட்டு காரியங்களை செய்திருப்போம். ஆனா அது அடுத்த சந்ததிக்கு அது போகிறதே கிடையாது. அதுக்கு முன்னாடியே விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது, கடன் பிரச்சனை வருது, நல்லா வாழ்ந்து அனுபவிக்க வேண்டியது எல்லாமே போயிட்டு 100ல இருந்தது 0ல போற மாதிரி இருக்கும் லைஃப். இப்படியெல்லாம் மாற்றங்கள் இருக்கும். இதெல்லாம் ஏன்னு நீங்க நினைப்பீங்க. எங்க தாத்தா காலத்துல பார்த்தோம்னா அவ்வளோ பண்ண பண்ணையா நாங்க வச்சிருந்தோம். இப்ப பாரு, ஒரு துண்டு நிலம் கூட எங்க ஊர்ல இல்ல. இதெல்லாம் ஏன்னா அவருடைய கற்பனைகளின்படியும் அவருடைய கட்டளைகளின்படியும் நம்ம நடக்காததுனாலதான் நம்ம பிள்ளைகளுக்கு அந்த சுதந்திரம் போய் சேரல. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உங்ககிட்ட இருக்கிற ஆசீர்வாதங்கள் உங்க பிள்ளைகளுக்கும் உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு போய் சேரணும்னா நீங்களும் நானும் அவருடைய கற்பனைகளின்படி அவருடைய கட்டளைகளின்படி நடக்கும் போது அது நம்ம பிள்ளைங்களுக்கு போய் சேருமா. இன்னைக்கு நம்ம ஆண்டவர் இடத்துல ஒரு ஒப்பந்தம் பண்ணிப்போம். என்னன்னா, அப்பா, எந்த விதத்துல ஆண்டவரே எங்களை நம்பி நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதம் மற்றவர்கள் கைக்கு போயிடாதபடிக்கு எங்களுடைய சுதந்திரம் அதை அனுபவிக்க, எங்களுடைய சுதந்திரம் அதை ருசி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவருடைய கற்பனைகளிலும் அவருடைய கட்டளைகளின்படியும் நம்ம நடக்கும்போது கர்த்தர் நம்ம ஜெபத்துக்கு கண்டிப்பா பதிலை கொடுப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரிடத்துல கேட்கலாம், ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிறது ரெண்டே கற்பனை தான். முழு உள்ளத்தோடு உங்களை நேசிக்கணும், எங்களை நேசிக்கிறது மாதிரி பிறரை நேசிக்கிறோம். இந்த ரெண்டு கற்பனைகளும் நாங்க உண்மையாய் பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யுங்க.
அவருடைய கட்டளைகளின்படி, வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளைகளின்படி நடக்கும்போது கிறிஸ்துவின் அன்பு இருந்தா இந்த கட்டளைகளின்படி நம்மளால நடக்க முடியும். கிறிஸ்துவின் அன்பு இல்லைன்னா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற கட்டளைகளின்படி நம்மளால நடக்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்போம், ஆண்டவரே உம்முடைய கற்பனைகளை நிறைவேற்றுகிறவர்களாகவும் உம்முடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களாகவும் எங்க ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. கிறிஸ்துவின் அன்பு எங்களுடைய இருதயத்தை நெருக்கி ஏவட்டும், எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க சொல்லிட்டு ஆவியானவருடைய உதவியை நாடலாமா? ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா எங்களை நம்பி நீங்க கொடுத்திருக்கிற ஆண்டவரே ஆஸ்திகள், சம்பத்துகள், சுதந்திரங்கள் எல்லாம் எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில போய் சேரட்டும். எங்க பிள்ளைகளின் பிள்ளைகளின் வாழ்க்கையில போய் சேரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே இந்த பிள்ளைகள் ஆண்டவரே இந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறதுக்கு நாங்கள் தடை கற்களாய் இல்லாதபடிக்கு உம்முடைய கற்பனைகளின்படியும் உம்முடைய கட்டளைகளின்படியும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நடத்துகிறவர்களாயும் எங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்கிறவர்களாயும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆவி ஆண்டவரே நீர் எங்களுக்கு தெல்ல தெளிவாய் ஆண்டவரே நீர் எங்களோடு பேசி அதன்படி எங்களை நடக்க வைங்க ஆண்டவரே. அப்பா எங்களுடைய சுதந்திரம், இந்த நல்ல தேசம், இந்த நல்ல காரியங்கள், நல்ல சம்பத்து, நல்ல ஆண்டவரே ஆசீர்வாதங்கள் எல்லாம் எங்களுக்கு மட்டும் இல்ல ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் போய் சேரட்டும். இது பெருகணுமே தவிர அது குறையக்கூடாது ஆண்டவரே. என் கர்த்தர் நீர் உடனிருந்து எங்களை வழி நடத்துவீராக அப்பா. அநேக முறை ஆண்டவரே அறிவற்ற தனத்துல அறிவீலிகளாய் ஆண்டவரே நாங்க என்ன பண்றோம்னா ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை துச்சமாய் எண்ணிடுறோம் ஆண்டவரே. நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தின் மேல ஆண்டவரே நாங்கள் உண்மையான கரிசனையோடு இல்லாததுனால அவைகள் எல்லாம் இழந்து நின்று கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை நாங்க பார்க்கிறோம். என் கர்த்தர் மாற்றுவீராக. என் கர்த்தர் காரியங்களை மாற்றி ஆண்டவரே பெரிய காரியத்தை, ஒரு பெரிய ஐ ஓப்பனிங்க நீர் இன்றைக்கு நீர் எங்களுக்கு தந்ததுக்காக உமக்கு நன்றி. உங்க கற்பனைகளை பிடித்துக் கொள்ள, கட்டளைகளின்படி நடக்க ஆவியானவரே உம்முடைய அன்பினாலே எங்களை நிரப்ப வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உண்மையாய் நடக்கவும் உண்மையாய் உம்மை சேவிக்கவும் உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் பெருகணுமே தவிர அது குறையக்கூடாது. என் கர்த்தர் ஞானத்தை தருவீராக. எங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஞானத்தை தருவீராக. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.